கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும் உன்னை ஏமாத்தும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் உள்ளம் தெளிவான அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது காவலரே கல்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே காவலரே வேஷமிட்டா கல்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோணுவது சாத்தியமே காத்திருந்த கல்வர்களை கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோதான சத்தியமே போடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் அப்போதும் மெய்யான கோலம் போடும் பொய்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போதும் மெய்யான கோலம் கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும் உன்னை ஏமாத்தும் நீ காணும் தோற்றம் இல்லாதது உண்மையில் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே உத்ராச்ச பூனைகளா வாழுறீங்க சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி கொண்டாட்டம் போடுறீங்க பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை கண்ணை நம்பாதே பொன் பொருளை கண்டவுடன் வழி மறந்துவிட்டு கண் கண்மூடி போனவர்கள் போகட்டுமே பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண் கண்மூடி போனவர்கள் போகட்டுமே என் மனதை நான் அறிவேன் என் உறவை நான் மறவேன் எதுவான போதிலும் ஆகட்டுமே நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனமாகும் கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும் உன்னை ஏமாத்தும் நீ காணும் தோற்றம் உண்மையில்லாதது அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் உள்ளம் தெளிவான அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது